ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிரியமான தேவஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறதான வார்த்தை யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நான் உங்களை சிநேகிதன் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஆம் தேவஜனமே, நம்ம ஆராதிக்கிற நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, நம்மளை சிநேகிதர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை அழைக்கிறாருங்க. நம்மளை தேற்றுகிற நல்ல ஒரு தகப்பனாய் தாயாய் ஆண்டவர் நமக்கு இருக்காருங்க. நம்ம சோர்ந்து போயிருக்கிறப்போ ஒரு சிநேகிதனை போல ஆண்டவர் நம்மளை தேற்றுகிற நல்ல ஒரு தகப்பன். அவருடைய அன்புக்கு அளவே இல்லைங்க. ஒரு சிநேகிதனை போல ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிற ஒரு தகப்பனாய் இருக்காருங்க. ஏசப்பா ஊழியம் செய்த நாட்கள்ல தன்னுடைய பிள்ளைகள் இடத்துல ஒரு சிநேகிதனை போல ஆண்டவர் ஆஹ் ஜனங்கள்ட்ட பேசினாரு. கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சாரு, அன்பா இருக்க வேண்டிய இடத்துல அன்பா இருந்து ஆண்டவர் ஜனங்களை அவர் தேற்றினாரு. அதே போலதாங்க ஆண்டவர் இன்னைக்கும் நம்மள நம்மள கிட்ட ஒரு சிநேகிதனை போல பேசணும்னு சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுறாருங்க. ஆனா நம்ம தான் சில நேரங்கள்ல சோர்ந்து போய் உலகத்தை பார்த்து மனுஷங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கோங்க. ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காரு. அவருடைய அன்புக்கு அளவே இல்லைங்க. இந்த நாளில நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அவருக்குள்ளாக நம்ம நிலைத்திருக்கணும். மேல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம அவரிலும் அவர் நம்மளிலும் நிலைத்திருக்கும் பொழுது சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துவாருங்க. இந்த நாளை நம்ம ஜெபிக்கலாம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் மாத்திரம் போதும். அவருடைய அன்புக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் தர நமக்கு வல்லவராயிருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே தகப்பனே, ஆண்டவரே நாங்கள் உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலும் நிலைநிறுத்த ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. ஆபிரகாமோடு மோசே கூட பேசின தெய்வம் நீர் எங்களோடு கூட பேசி எங்களை நல்வழிப்படுத்துங்க அப்பா. எங்க ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களை ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சோர்ந்து போகாதீங்க, நிச்சயம் ஆண்டவர் வழி நடத்துவார். God bless you, God bless you.